கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
கருப்பசாமி. ஆமா ஆமா, ஆத்தூர் மாரியம்மன் கோயில் எங்க இருக்கு? உங்க பக்கத்துல மதுரவரம் கோயில் இருக்கு. வீட்டில் உங்க அம்மா சோமனாம இருக்காளா? உங்க அம்மா சோமனாம இருக்காளா? உனக்கு அடுத்து உனக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். செய்வனை கோளாறுகளால் உங்களுடைய தொழிலும் நஷ்டமாகி உன்னுடைய தாயாருடைய உடல்நிலைகளும் இப்போ பாதிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு கூட முடியாமல் கஷ்டப்படுறானாம். வாஸ்தவமா? அவளுக்கு ஆபத்து இல்லாம ஒரு சிறிய நவீன முறையில் ஒரு அறுவை சிகிச்சையை செய்து, என்ன முறையில்? நவீன முறையில் அறுவை சிகிச்சையை செய்து உயிர் கண்டம் உடல் கண்டம் இல்லாம நான் காப்பாற்றி தந்தா போதுமில்லாடா? கொண்டா காப்பாற்றி தரேன், கால் வந்துட்டுவா. அதே மாதிரி இப்போ உன்னுடைய ரெண்டாவது மகளுக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கி நான் வழிவகுத்து தரணும். நீ நினைக்கிற எங்க அப்பாவும் நாங்களும் யாருக்கும் எந்த பாவமும் செய்யலையே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை வந்துச்சு, நாங்கள் அப்படி என்ன செஞ்சோம் கருப்பசாமின்னு உன் உள்ளம் கேக்கு. அப்படியெல்லாம் நீங்கள் எந்த பாவமும் செய்யலை. ஆனால் முற்கர்மத்து வினை வந்து சூழ்ந்து கொள்ளும் என்பது விதியாகும். புரிகிறதா உங்களுக்கு? அதனால் கவலையை தோரோடு காப்பாற்றி தந்துடுறேன். ரெண்டாவது பிள்ளைக்கு செப்டம்பர் மாதத்துக்குள்ள வேலையை வாங்கி தரேன். உனக்கு நல்ல வாழ்க்கை அமையதுக்கு ஐப்பசி மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். முறையாக வாழ வைக்கிறேன், சக்தி உண்டு. கேட்டா பணம் வேணும்ல, இந்தா தாரேன், சந்தோஷமா இரு. நல்லா இரு மகனே, கூட இருந்து காப்பாத்துறேன். நினைக்கிற நேரம்லாம் காட்சி கொடுக்க. போட்டா வாங்கிட்டு போங்க கோயிலுக்கு, வீட்டுக்கு போட்டா வாங்கிட்டு போங்க. கருப்பசாமி ஆமா, அதே ஆத்தூர் எல்லை, ஆத்தூர். காலில் விழுந்துட்டு வா, காலில் விழுந்துட்டு வா, காலில் விழுந்துட்டு வா.
சாமி போட்டோ கடையில இருக்கு, வாங்கிக்கோங்க.
அப்படியா? யாரு கோயில்? ஓ, என்ன வேணும் உனக்கு? மனசை ஒடிக்க உட்காரு, மனசை கொஞ்சம் காப்பாற்று, சந்தோஷமா இரு, கண்ணை மூடு, பார்க்குறேன் உன்னை என்ன நடக்குது. சந்தேக கோளு அது சந்தோஷ கேடு. என்னம்மா சரியா இருக்கா தப்பா இருக்காமா? காலில் வந்துட்டு வா. அது இருப்பவர் வீடு. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்காரருடைய மனநிலைகளுக்கும் உன் மனநிலைகளுக்கும் சரியான பொருத்தமில்லாத நிலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஈராண்டு காலமாக உன்னை குற்றவாளி ஆக்கி அந்த வீட்டில் வாழ விடாத அளவுக்கு உனக்கு பிரச்சனையை பெரியவங்களுக்கு அத்தனை பேரும் உருவாக்கி வச்சிருக்காங்க. அதனால என் வாழ்க்கை அங்கே தொடங்குமா அல்லது நான் ஒதுங்க வேண்டிய நிலைமை ஏற்படுமா? இதில் மாற்றம் ஏற்பட்டால் எனக்கு மரணத்தை தவிர வேற வழி இல்லை கருப்பசாமி, நீ தான் என்னை காப்பாற்றணும்னு கேட்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா. ஏய், என் பிள்ளைய காப்பாத்து. காப்பாற்றணுமா வேண்டாமா? ம், போட சொல்லுதேன் வா. இந்த கனியை காளி கோயிலில் கொண்டு போய் போடு. அவளை ஏக்கி விட்டு உன்னை எதிர்த்து நிற்கிறவங்களுடைய வாயெல்லாம் அடக்கி கொடுக்குறேன், உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறேன். பணம் கொஞ்சம் சம் பணம் சம்பந்தமாக அடிக்கடி உன் வீட்டில் சண்டை வருது, சரிதானா? நீ தான் தப்பு செய்யறன்னு உன் மேலே குற்றம் சுமத்துறாங்க. அதை மாற்றி அந்த சந்தேகத்தை தீர்க்கிறேன். ஓடு. கருப்பசாமி தேனி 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 தன்னுடைய பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? காலைல நின்று வா. பாக்கெல்லாம் அங்கே நில்லுங்க. என்ன செல்லங்களே, என்னையா யாரு? ஜபாவா? வாங்க வாங்க, இந்தாங்க, இந்தாப்பா, என்னாலும் உயர்ந்திருப்பா, நல்லா இருப்பா, வாங்க சார். அப்படியா? சரி, சந்தோஷம் சந்தோஷம். சார் வந்தாங்களே, பூபாலன் சார் வந்தாங்க தெரியுமா? ஆமாம். சக்தியே துணை. இந்தாப்பா, எல்லாம் ஜெயிச்சிருவேன், நல்லா இருக்கு, புண்ணியமடைங்க. காலில் நின்று வா செல்வ மகளே. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளையுடைய கால நேரங்கள் சரியில்லாமல் கருத்து மாறாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வெற்றியாக்கி உனக்கு உட்பட வாழ வைத்தால் போதும்ல. கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்தா நல்லா இரு மகளே, ஆனந்தம்.
ஊர்ல ஒரு நாகம் ஒரு நாகம் வந்துக்கிட்டே இருக்கு.
அது வேணுமா வேண்டாமா? ஆ,
அது எதுக்கு வருது என்ன?
வீட்டிலிருந்து ஆறு அடிக்கு அந்த பக்கம் நிற்கும். போ, இந்த கனியை போட்டு ஓடு. கருப்பசாமி ராம்நாடு டு சென்னை குழந்தை கேட்டு வந்தவங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் உன்னுடைய வம்சவழிக்கு நான் கருப்பசாமி தான் உங்களுக்கு வணங்கும் முன் தெய்வம், வாஸ்தவமா? அதனால நானே உங்களுக்கு குழந்தையா வந்து உதிக்கும்படி மேலிருந்து கட்டளை ஆயிடுது. அதனால உங்களுடைய எல்லையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு மூணு திங்கட்கிழமை நீங்கள் தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றி வந்த பிறகு ஆடி அமாவாசைக்கு பின்பு குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். மாற்றம் இல்லையே, யோசிக்க மாட்டியே, கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? அதையும் சொல்லிடுவோம். இப்போ இருக்கிற இடத்துல தொழிலில் கொஞ்சம் மன வருத்தம் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அங்கே நிலைக்குமா நிலைக்காதாங்கிற ஒரு உள்குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கு. மூணு மாதத்துக்கு அங்கேயே இருப்போம். அதுக்கு பிறகு அதை மாற்றி தாரேன், வருமானத்துக்கு வழியும் தாரேன், இருக்க வீடும் தாரேன். போதுங்களா? சந்தோஷமாக்கி தாரேன். ஆனந்தமா இருங்க. போட்டு வாங்க. கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா? திருச்சி தன் பிள்ளையை பற்றி மன வருத்தப்பட்டது யார்? கால் வா. அடுத்து ஆ அழைக்கிறேன், அன்புடன் அழைக்கிறேன், அன்புடன் அழைக்கிறேன். வா மகளே வா. உன் பிள்ளை பேர் என்ன பேரு? பக்கத்துல வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ரெண்டே முக்கால் ஆண்டுகள் அவனுக்கு கிரகமும் சூழ்நிலைகளும் சரியில்லை. இப்போ உடல் நோயாலும் வேதனைப்பட்டிருப்பான். புரியுதா? நட்பாலும் வேதனைப்பட்டிருப்பான். உங்களுடைய சொல்லுக்கு மாறுபட்ட குணத்தோடு வாழுவான். அதனால இந்த குடும்பத்துல தலைகுனிவு ஏற்பட்டு விடுமோ என்ற பயமும் துன்பமும் ஏற்பட்டு சண்டை சச்சரவும் வீட்டுல நடக்கு. வாஸ்தவமா? கால் வா. வரலாம். இந்தா ஜெயிச்சு தாரேன், மகனை திருத்தி வழிவகுத்து தாரேன். குடிப்பா, வர வச்சு தாரேன். இந்தா பணமும் வச்சிருக்கேன், குணமும் வச்சிருக்கேன். போயிட்டு வா. கருப்பசாமி நாகர்கோவில். ஏய் பஞ்சாயத்து தலைவர் யாரு? கல்லுன்ட்டு வா. வணக்கம், உட்காருங்க, வாரேன், உட்காருங்க, வாரேன், உட்காருங்க, வாரேன். ஆ அவர் போட்டு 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 போட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உழைச்ச முதல்ல இப்போ வேதனைப்பட்டு எல்லாம் கைவிட்டு போன கதைக்கு வந்துட்டேன். உண்மையாடா? ஒரு இடம் ஒன்று நம்ம வீட்டை விட்டு போகக்கூடிய நிலைமையில இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கடனையும் தீர்க்கணும். உன் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு நல்ல வழியவும் தேடணும். வேற என்னடா வேணும் உனக்கு?
கோயில் வந்து அட்வான்ஸ் ரியல் எஸ்டேட் தொழில் அவ்வளோ தம்பி.
காலன்ட்டு வா. ரெண்டு இடம் பேசியிருக்க, ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் அடுத்த மாதம் கிடைக்கும். இன்னொரு பையன் உன் கூட இருக்கவன் உனக்கு தெரியாமல் அட்வான்ஸ் வாங்கிட்டு உனக்கு நாமம் போட்டு போயிடுவான். இந்தா வாங்கிக்கா, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன், பணம் கொடுத்தாச்சு போ. கருப்பசாமி ஆ புரியலையே எனக்கு ஒன்றும். பல்லடம் கூப்பிட்டேன், இன்னும் அடுத்து கூப்பிடும்போது வரணும், அவ்வளோதான் விஷயம், வேற என்ன செய்ய முடியும்? கொடுமுடி என்னப்பா இருக்கு அது? என்ன கொடுமுடி? அப்படியா? அவன் கேட்க வரத்த கூட வேற ஒன்றும் விவரம் பேசாத. கொடுமுடியாடா அவனுக்கு, கால் வந்துட்டு வா. அப்படியா அப்படியா அப்படியா? ஒரு அவமானம் இருக்கு, வாடா. என்னப்பா வேணும்?
வீடு கட்டணும், தொழில் தொழிலை ஓட்டி போது வீடு கட்டி கடன்லாம் இருக்குது.
ஒரு வாரம் தாரேன், தொழிலை முதல்ல ஓட்டி தாரேன். ஏன்னா கேட்குற வரத்தை கூட வேற விவரம் பேசாதுன்னு சாமி சொல்லிட்டாரு. தொழிலை ஓட்டி தந்தா போதுங்களா? இந்த அப்படி இந்த கனியை வச்சுக்கோ, அசத்தி தாரேன், சில லட்சங்கள் வரும்.
வீட்டில் கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை கொஞ்சம்
அதுதான் அவமானப்படுவோன்னு சாமி சொல்லிச்சு, உடச்சி சொல்லான்றுச்சு. ஒரு விவகாரத்தை வெற்றியாக்கி தரேன். இப்படி ஓடிப்போ. கருப்பசாமி திண்டுக்கல் பக்கம் திண்டியம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பூக்களை வியாபாரமாக நடத்தி பக்கத்தில் இனி ஒரு கடை வைக்கணுங்கிற எண்ணமும் உனக்கு வந்துச்சு, வாஸ்தவமா? அதில் நீ இப்போ கடன் பட்டு சில லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டு இருக்கியான். அதுல இருந்து மீளவும் செய்யணும், அந்த கடனை தீர்க்கவும் செய்யணும். இந்த தொழில் சரி வருமா, இதுல மாற்றம் வருமா? அப்படி இல்லைன்னா மாற்றம் இருந்தால் அதுக்கு நான் என்ன பண்ணணும் என்ற ஒரு கேள்வி நீ கேட்க வந்திருக்கியான். கால் வந்துட்டுவான். பெரிய அண்ணன் இருங்க, நான் பிறகு கூப்பிடுறேன்,
ஒரு குடும்பமே அழிஞ்சு சாம்பலாக போச்சு சாமி.
இருங்க வாரேன்.
பிச்சை எடுத்து தலையணை இப்போ ரோட்டு வழியில்.
அதனால இந்த தொழிலையே உனக்கு நான் வளமாக்கி தரேன். ஒரு பொம்பளையால உன் மனம் இடைஞ்சல் பட்டிருக்குடா, உண்மையாடா? அந்த பொம்பளை உனக்கு வேணுமா வேண்டாமாடா?
எதாக இருந்தாலும் சரி பண்ணி நல்லதாக இருக்கும்.
ஓ அப்படி சொல்லுதியோ? எந்த பையன் விட்டான் என்னடா தம்பி? கால் வந்துட்டுவான். என்ன சும்மா இருக்கலாம்?
பெரியார் எந்திரிங்க, அப்படி உட்காரக்கூடாது.
அவளை உனக்கு துரோகம் பண்ணாம காப்பாற்றி தந்தா போதுங்களா? என்னடா போதுங்களா?
ஆமாம் சார்.
ஒன்று ரெண்டு
கருத்து தள்ளி உட்காருங்க, கால் கொடுக்க விட வேண்டாம்.
மூணு. என்னது என்னண்ணே?
மூணு
என்னது மூணு?
தெரியல
உனக்கு தெரியல, எனக்கு தெரியும். என்ன தெரிஞ்சதோடு இருக்கட்டும். குழப்பம் இல்லாமல் அவளை உனக்கு இணைஞ்சி வாழ வச்சு தாரேன், குழப்பம் இல்லாமல் ஆக்கி தாரேன். வேளாங்கண்ணிக்கு போகணும்னு நினைச்சியாமலா? என்ன மையத்துக்கு நினைச்ச ஐயா? என்னென்ன வேண்டுதலை பண்ண?
நிறையா பக்கம் வேண்டியிருக்கேன் அது குலதெய்வம், அதனால்.
அப்படியா? கால் வந்துட்டுவாங்க.
எதுக்கு இப்படி நிக்கீங்க?
எதுக்கு நிற்கிங்க? இருக்க முடியலன்னு தான். வேளாங்கண்ணி மாதாவுடைய அனுசரணையும் ஆசையும் உனக்கு பூரணமாக இருக்குடா. அவன் இந்த உலகத்தில் ஒரு தாய், அவளை வணங்கும் உனக்கு உனக்கு சிறந்த அரவணைப்பும் நடக்கும், நல்ல வாழ்க்கையும் நடக்கும். இப்போ உன் கடனை அடைச்சி தரணும், அந்த பொம்பளையால் உனக்கு இடைஞ்சில்லாமல் ஆக்கி தரணும், உனக்கு இணங்க வைக்கணும். விஷயம் அவ்வளவுதானே? காலை விட்டு வா. என்ன நீங்கள் வேற மாதிரி என்ன நினைச்சிடாதுங்க. கருப்பசாமிக்கு இந்த பிறவியில் நீ அப்படி அனுபவிக்கணும்னு விதி இருக்கு. இந்தா மடிச்சுக்கா, செல்வம் உண்டு, கடத்தை அப்பா தீர்த்து தாரேன். இந்தாடா ரெண்டு மாதத்துல அஞ்சு லட்ச ரூபா தாரேன் போல. கருப்பசாமி ஆமா, யார் வந்திருக்கா? அப்படியா கருப்பசாமி, அதே திருவாரூர்.
திருவாரூர்.
கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? கல்யாணம் பற்றி கேட்க வந்தது யார்? கடன்களை பற்றி கேட்க வந்தது யார்? பாப்பா
உள்ள வந்துருங்க, அப்படி உள்ள வந்துருங்க. சாமியை பார்த்துட்டு எங்க பாத்தீங்க?
காலில் விட்டு வரலாம்.
எப்படிங்க
நீங்க அரசன் பொன்னடியா யாரு? கல்யாணம் கல்யாணம் முடித்த பெண்கள் ரெண்டு வருமா? கணவன் மனைவி. நீங்க அடுத்து வரும் போல
கண்ணாடி கழுத்துங்க பெரிய ஆளு.
கண்ணாடி கழுத்திக்காங்க, பக்கத்தில் வாங்க. வராகி அம்மா வராள, எங்க இருக்கா?
கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க.
அவளை கும்பிட்டீங்களா? கும்பிடுவேன். அவளுடைய அனுசரணை உனக்கு பின்னால வந்து நிக்கி. இப்போ மூன்றாண்டு காலங்களாக கடன்களால் மனவேதனைப்பட்டு இருக்கிறீங்களாம். அதுல இடம் சம்பந்தமான மாற்றத்தை கொடுத்து இந்த கடனை அடைக்கலாமான்னு ஒரு எண்ணம் வருது. ஆனா அதுல முடிவாகாம இப்ப குழம்பிக்கிட்டு இருக்கிய. அடுத்து உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை. இந்த குழப்பத்திலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும்னு கேட்டு திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு நண்பனை பார்க்க போனேன். அவன் உதவுவானாலும் ஒரு எண்ணம் இருக்கு, அவன் உதவுவான், காலில் விட்டு வரலாம். கடத்தை தீர்த்து தாரேன், வெற்றியாக்கி தாரேன். அதுதான் வித்துருவோம், கவலைப்படாண்டாம், ஜெயிச்சிருவோம், வாங்கிடுவோம். கருப்பசாமி அதே ஆரூர், கணவன் மனைவி. அப்படியா?
ஆரூர்.
ஒன்றது பேரூர் உதவும் மார்க்கம் ஆரூர். சகசிராரம் என்பது பெரிய ஊர், அதுக்கு செல்லுகிற வழி ஆறு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், ஆக்ஞை, விசுத்தி. புரியுதா? ஞானத்தின்படி அந்த பேரை வச்சாங்க தியாகராஜ சுவாமிக்கு. கமலாம்பிகை இந்த உய உலகத்து நாயகி. உண்மையா இல்லையா? குளமும் கோயில் பாதி, குளம் பாதி.
பேச்சு ஒடிச்சுலாங்க.
அமைதி. கோயில் பாதி, குளம் பாதி. ஒரு ஏக்கர் கோயில், ஒரு ஏக்கர் குளம். உண்மையா இல்லையா? அதுதான் ஆரூர். ஆரூர்னா என்னது? ஆதாரம். ஆதாரங்களுக்கு சக்தி கொடுத்த ஈசனுடைய ஊர் தான் திரு ஆரூர்.
அப்படின்னு பேர். இப்போ உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் வீட்டுக்குள்ள முன்னோர்கள் தெய்வமாகிய ஒரு கன்னி தெய்வம் குடியிருக்கு, இருக்கா? அந்த தெய்வத்தை தொண்டு தொட்டு வணங்கிறதுக்கு மொத்தம் நாலு குடும்பங்கள் பாத்தியப்பட்டது. அதில் ஒரு குடும்பம் உங்களை விட்டு பிரிஞ்சு போய் இருக்கு. அது போக மூணு குடும்பம் தான் இப்போ கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாஸ்தவமாடா? இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகள் நீ செய்கிற தொழிலில் மனவேதனையும் கஷ்டமும் இருக்குது. அதனால் இருக்க இடத்த விட்டு மாறி இருக்கலாம்னு சோதிடர் சொல்லிட்டாரு. அதனால் மாறிட்டீங்க நீங்கள் இப்போ. வாஸ்தவமா? அதனால் இந்த கடத்தை தீர்க்கணுமே கருப்பசாமி, தொழில் பார்த்து தீர்க்கவா கடன் வாங்கி தீர்க்கவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நடக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. அப்படியே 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 அப்படியே. ஆ சரி. ஏற்கனவே நீங்கள் என்ன கும்பிட்டுருக்கலாம்ல கருப்பசாமிய?
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தோம்.
ஆமாம். அதனால் உங்கள் கடத்தை தீர்த்து கொடுக்கும்படி கட்டளை ஆயிடுது. உங்களுக்கு வெற்றி மாலை கொடுக்கும்படி முருகப்பெருமான உத்தரவு. உன் பேர் என்னடா? அதனால தான் முருகப்பெருமான உத்தரவுன்னு சொன்னேன்டா. கொண்டு வாப்பா மாலைய. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் குமரனுக்கு, சம்காரநாதனுக்கு. இந்தாடா செல்லக்குட்டி பேரே, செல்வங்கள் தந்திருக்கேன். இந்தா அள்ளி வீசியாச்சு. கடனை தீர்த்துரு, உடன்பட்டு இருப்பாய். இந்தா செல்ல மகளே, நல்லா இருக்கும், சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி. ஆமா ஆமா, திருவையாறு யாருப்பா இருக்கா? அண்ணனுக்கு நுரையீரல் இதயம் சம்பந்தமான மனக்கவலை இருக்கிறது, புரிகிறதா? அதனால உயிர்கண்ட வருமானு கேட்டேன். திருக்கடையூரில் அபிராமி என் தாய், அவள் அருகில் இருப்பான் அமிர்தகடேஸ்வரன், மறு உயிர் கொடுப்போம்னு உத்தரவாயிடுது. அதனால ஆயுஷ் யாகம் நடத்தி உன் ஆயுசை காப்பாத்தி தாரேன். அங்க திருநள்ளாறு சென்ற பிறகு உன் நரம்பியல் வாதம் சம்பந்தமான பிணியை நீக்கித்தாரேன். என் சக்தியால் உன் கடன்கள் தீரும், குடும்பம் நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வாங்க. வருக. என் பக்கத்தில் வரலையே, அதுக்கு நான் பொறுப்பெடுக்க முடியாது இல்லையா? அவனுடைய கணக்கு அப்படித்தான் இருக்கு. திருநள்ளாறுல கும்பிட்டு வந்த பிறகு செம்மை அடைவான், நலமடைவீர். புண்ணியம் தாரேன், சந்தோஷமா இருங்க. என் தாய் அபிராமியை கும்பிட்டுட்டு அங்க கொடுக்குற குங்குமத்தில் ஒரு பாக்கெட் இங்க வாங்கிட்டு வரணும். உன் குங்குமத்தை காப்பாற்றக்கூடிய விதி அதுக்குள்ள இருக்கு. படி ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். போ கருப்பசாமி. ஆமா ஆமா, கும்பகோணம் யார் இருக்கா? எத்தனை பாடல். சூரியனார் கோயிலுக்கு போனீங்களா? கும்பிட்டீங்களா? ஒம்பது கிரகமும் ஒன்று சேர்ந்த இடம் அதுதானே. ஆனந்தமாக கும்பிட்டீங்களா? அந்த கிரகத்தில் உன் வாழ்க்கையை பற்றி என்ன சொல்லுச்சு? கால் வந்துட்டு வா.
அப்படியா வச்சிருக்கான். இப்போதைக்கு கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு, புரியுதா? அதனால் இன்னும் ஒரு ஒம்பது நாள் கழித்து மீண்டும் என்னை வந்து பாருங்கள். ஆபத்தெல்லாம் ஆக்கி தரேன். வெளிநாட்டுக்கு போவானா வீட்டில் இருப்பானான்னு முடிவு எடுத்துருவோம். என்னடா பாஸ்போர்ட் எடுத்தியா? வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் போ. ஒன்பது நாள் கழித்து வந்து பார்த்து போ, அவசரப்படுறா போல.
வாங்க, அதை வைக்க வைங்க. கருப்பசாமி அப்படி போயிருங்க.
கருப்பசாமி ஆமாம் மணி எத்தனை?
அப்படி அந்த வழியா போயிருங்க. அண்ணா நடக்காங்க போயிருங்க. அப்படி
ஒன்னே முக்கால்.
அப்படியா சரி.
கோயில் போயிருங்க.
தேனி சீலியம்பட்டி.
தேனி தேனி.
அடுத்த தொழிலை உருவாக்கணும்ல, உருவாக்கணுமா வேண்டாமா? ஒரு பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா? கண்டிப்பாக அனுப்பணுமா? பாஸ் ஆயிட்டான். அவனுக்கு வழிவகுத்து தாரேன், உனக்கு தொழிலை சொந்தமாக உருவாக்கி தரேன்ப்பா. இந்தா பணமும் தாரேன், கனியும் தந்துருக்கேன். செல்வாக்காரு வெற்றியாக்கி தரேன். நாகப்பட்டினம் என்ன யார் இருக்கா? நாகப்பட்டினம் பணம் எங்களுக்கு கொடுத்து ஏமாந்தவன் யாருப்பா? நீ யாரை ஏமாந்த? கால் வந்து வாங்கி செல்ல பிள்ளை வாடா.
யாராவது நவுண்டிருக்காங்களா?
எத்தனை எத்தனை லட்சம் கொடுத்த? யார்கிட்ட கொடுத்த?
ஓரமா நில்லுங்கண்ணே. சொன்னா கேளுங்க, ஓரமா நில்லுங்க.
கால் வந்துட்டு வா. கிடைக்காது, பணத்தை வாங்கு. ஓகே வாங்க. உன்னை ஏமாத்துறவன் அரசியல்வாதி தொடர்புடையவன்.
நின்னு கொஞ்சம் நின்னு
வா, பணம் தான் கிடைக்கும், வேலை கிடைக்காது. வேலையை கருப்புசாமி நான் வாங்கி தரேன், ஓடிப்போ. இந்தா பணம் வச்சுக்கா. இதில் கடன் பட்டவன் யாருடா?
ரெண்டு பேர்ல நீங்க நான் வாங்க, உள்ள வாங்க.
கால் வந்துட்டு வா.
நீங்க என்ன உட்காந்துங்க.
இந்த பேருக்கிட்ட ஒரு குழப்பம் இருக்க, என்னன்னு கேட்கணுமே. கல்யாணம் முடிச்சிட்டியா? ஆ கல்யாணம் முடிச்சிட்டியா?
கல்யாணம் முடிச்சுட்டேன்.
சரி சரி.
உட்காருங்க தம்பி. நின்னு கொஞ்சம் உட்காருங்க.
என்னடா வேணும் உனக்கு? பக்கத்தில் வா. என்ன கட்சி? என்ன திமுக கட்சியா? நல்ல பையன் நல்ல பையன் நல்ல பையன். கொண்டாடி தவிர நூறு பொம்பளை வராளா? யாரெல்லாம் அவன்? கால் வந்துட்டு வா. சரி சரி சரி, அதெல்லாம் இயற்கை தானே. ஐப்பசி மாதம் வீடு கட்டி தரேன். உனக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் கிடைக்கும், பேங்கும் உதவும். போயிட்டு வா. என் பேரை போட்டுக்கா. ஒரு பொம்பளை வந்து குழப்பம் பண்ணுவா, உன் பக்குவத்தில் நீ தெளிவுக்கா. போ, ஓடிப்பா. உன்னை நான் கூப்பிடவே இல்லை, எப்படி நீ விழுந்த? சரி, முறையை விழுந்துரு. இந்தாப்பா, பிள்ளைகளை பற்றிய மனக்கவலை உனக்கு இருக்குது, வெற்றியாக்கி தரேன். ஏன்னா நான் கூப்பிடாம நீ வந்துட்ட, ஆசீர்வாதத்தோடு வாழ்வாய். சென்று வா. சிவனப்பேரி
சாமி பார்த்து நில்லுப்பா.
மாயாண்டி அருள் உள்ளது யாருக்குப்பா?
ஆ உன் குடும்பத்துக்குள் வந்த அருள் இப்பொழுது ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக அந்த அருள் தடைப்பட்டு விட்டது.
கீழே உட்காருங்க. நீங்க சார் வாங்க, நீங்க உட்காருங்க.
அவங்கள ஏன் கூப்பிடுறீங்க? நீங்கள் உட்காருங்கண்ணே.
மனைவி தான் அது.
ஆ சரி.
அவ்வளோதான்.
அந்த அருள் தடைப்பட்டு விட்டது.
குழந்தை காலு
இப்போ அந்த சாமியை வரவிடாமல் நிறுத்தியது யார்? அந்த நிறுத்தருக்கு பிறகு இவனுடைய உடல்நிலை மனநிலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. வாஸ்தவமா? இவனுடைய வாழ்க்கையும் இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கும். இந்த நிலைகளிலிருந்து மாற்றமும் செய்யணும், குழப்பத்தை தீர்த்தும் தரணும். வேற என்ன வேணும்? இவன் ஒரு மனநிலைகளோடு இருக்க மாட்டான். வீட்டுக்குள்ள சுறுசுறுப்பான அவன் இஷ்டப்படி இருப்பானே தவிர நம்ம இஷ்டப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் மாற்றம் இருக்கும். அதனால் அதை தெளிவு பண்ணி விளக்கப்படுத்தி தாரேன். ஒன்னே முக்கால் மாதங்கள் இவனுக்கு கால அவகாசம் இருக்குது. பொறுமையாக இருந்தால் ஜெயிக்கலாம். கால் வந்துட்டு வா.
ஹலோ,
அப்படியா? பிராது எழுதி கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. அங்கே போனாங்களாம், கேட்போம். ஆறுமங்கலம் போனீங்களா?
போகணுன்னு பிரார்த்தனை போகணும்னு
ஏய் ஏ நீ போனியாடா? ஆறுமங்கலம் போனியாக்கா? இனிமேல் தான் போகணுமா? போனால் நம்ம சாமி தானே தீர்த்துருமுன்னு நினச்சிருக்கீங்க.
அப்படி ஒன்று எல்லாமே நான்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே பிராது எழுதி கொடுத்தா இன்னைக்கு நீங்கள் ஒரு கிடாயை வெட்டினா உங்களுக்கு சரியாயிரும். உன் எதிரி மறுநாள் கொண்டு போய் வெட்டுவான், அவனும் சரியாயிடுவான். சுடமான சாமியுடைய அவதாரம் எப்படி என்றால், யார் எனக்கு எந்த நேரத்தில் என்ன பூஜை போடுகிறார்களோ அதுக்கு நான் கட்டுப்படுவேன். அதனுடைய அவதாரம் அதுதான். அது அவருடைய குறை இல்லை. இந்த பூலோகத்தில் அவர் பிறந்த அவதாரம் அப்படிப்பட்டது. அதனால் யார் என்ன வேண்டுறாங்களோ அது நடக்கும். அவன் நினைக்கிறதுல நீதி இருக்கா இல்லையாங்கிறது அவருக்கு அதை பற்றி தேவை கிடையாது. உன்னை சரியாக்க ஒன்றே முக்கால் மாதம் பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். வா. என்ன வந்துக்கிட்டு இருக்கு? அந்த தெய்வத்தினுடைய அறிகுறி தான் அது. உனக்கு நல்லதை தான் செய்யும், கவலைப்படாத. இந்தா காப்பாற்றுவேன், வெற்றி உண்டு. வா மகளே வா.
வா கொஞ்சம் உடல்நல
இவன் யாரு?
அது மகா பையன் இவனுக்கு கல்யாணம்
வா. அதெல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது, ஒன்றும் பேசக்கூடாது.
நீங்க பேப்பர் வாங்கிட்டு போங்கம்மா, அவங்க வருவாங்க.
கொண்டாக்கா, கையை கொண்டாக்கா.
நீங்க அந்த பக்கம் போயிருங்க, ஓரமா நில்லுங்க. கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பிட போயிருங்க. அன்னதானம்
இரவெல்லாம் தூக்கம் வராத மாதிரி பிரேமை இருக்கு. ஏதோ ஒரு சக்தி தன்னை அமுக்குவது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. முதுகெல்லாம் வலிக்கு, பெடரி உளைச்சல் இருக்கு, சாப்பிட மனசில்லாம ஒரே மெய் சிலிர்ப்பு, புழப்பம் இல்லாத குறையில நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மைதானே?
ஆமாம்.
அதை தீர்த்து இருந்தால் போதுமில்ல? ஓகே, கால் வந்துட்டு வா. அப்படியா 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 அப்படியா. சரி, அசுத்தம்.
இந்தா உன்னை ஜெயிச்சு தாரேன், குணமாக்கி தாரேன். இன்னும் இரண்டு முறை என்னை பார்க்க வாங்க, வெற்றி ஆக்கிறோம். பக்கத்தில் வா. உன் சொக்கார வீடு எங்கப்பா இருக்கு?
பக்கத்தில் தான் இருக்கு.
உனக்கு அதில் அக்கா தங்கச்சி இருக்காளா?
ஆயிரம்.
பிள்ளைகள் இருக்கா? உன் மகனை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோ. பக்கத்தில் வா. இந்தா பக்கத்தில் வாப்பா. கல்யாணத்தை ஆவணிக்கு பிறகு முடிப்போம். வெற்றி ஆக்கி தரேன். போயிட்டான். சரி கருப்பசாமி. சாத்தூர் அல்லது வடக்கன்குளம். தன் பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? நீ. பொம்பளை பிள்ளைக்காக இடம் மாறுறது யாரு? நீ மாறலா? போ, நீ கால் விட்டு வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் எல்லையில நான் கருப்பசாமி இருக்கேன், சரிதானா? ஆனா அந்த பகுதியில் இருக்கும் பொழுது உன்னுடைய மகளுக்கு ஒரு இரண்டு வருஷ காலமா உள்ளத்துக்குள்ள ஒரு குழப்பம் தோன்றிடுது. அதுல ஒரு தவறான ஒரு மனநிலைகள் தோன்றி உன் மனசுக்கு மாறுபட்ட ஒரு குணம் அவளுக்கு உருவாயிடுது. அதுல தலைகுனிவும் அவமானம், போலீஸ் கேஸ் வந்துடக்கூடாதுங்கிற பயந்து இப்ப நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. அவன் மனசை திருத்தி உன் பிள்ளையா ஒப்படைச்சா போதுங்களா? கால் விட்டு வா. வரலாம். வாப்பா. மனம் மாறிவிட்டால் இடம் மாற வேண்டாம், நான் சொல்லும் வரை பொறு, ஒத்துப்போ. அதே சாத்தூர் வாப்பா.
அதே சாத்தூர்.
உன் பிள்ளையுடைய மனநிலைகளை பார்த்தேன். தன்னுடைய வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பமும் தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. வாஸ்தவமா? அதை சரி பண்ணி உனக்கு நல்ல முறையா செஞ்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பையன் கல்யாணம் இது முடிக்க மாட்டேங்க.
அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தரேன். அடுத்த வியாழக்கிழமை என்ன வந்து பாரு, வெற்றி. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? நாங்குநேரி அல்லது களக்காடு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. அங்க உன்னுடைய முன்னோர்கள் ஒரு ஆத்மா ஒன்று உன் குடும்பத்துல தெய்வமா இருக்கு. என்ன அதெல்லாம் தொண்டு தொட்டு இப்போ வணங்கி வந்துகிட்டு இருக்கும் பொழுது இடையில இப்போ ஓராண்டு காலமா உனக்கு தொழிலில் கொஞ்சம் மன வருத்தமும் வேதனையும் வந்துருச்சு. அதுல வீட்டில் ஒரு பெரியவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத குறையும் ஏற்பட்டிருக்கு. அதையும் சரியாக்கி உங்க கடன்களையும் தீர்த்து தொழிலை உருவாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? என்னடா வேணும்? தொழிலை தந்திருக்கேன், பணமும் தந்திருக்கேன். வச்சுக்கா மகனே, இன்னையிலிருந்து உயர்ந்து கொள்வாய், செம்மையாயிரும். வா. என்னடி பேத்தி தாத்தா பத்தி சிரிக்க? வா கருப்பசாமி. ஆமா, எங்க சரியா தெரிய மாட்டுக்க, நல்ல காட்டு.
கடலூர்.
கடலூர்.
அப்படியா? தன்னுடைய பிள்ளையனுடைய மனநிலைகளை எனக்கு சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
உள்ள தள்ளி வாங்கய்யா, இன்னும் பக்கத்துல.
சரியாக கவனிக்கலன்னா நான் சொல்றது உங்களுக்கு ஒன்றும் புரியாது. உன்னுடைய வீட்டு எல்லை பக்கத்தில் போகும்பொழுது ஒரு அம்மன் கோயில் இருக்கு, சரானா? வலப்புறத்தில் போய் பார்த்தா ஒரு விநாயகர் இருக்காரு, சரானா? அதுக்கு அங்கிட்டு போனேன், பழங்காலத்தில் கட்டின ஒரு கட்டடம் ஒன்று இடிஞ்சு கிடக்கு. உண்மையா? இதெல்லாம் போய் பார்த்து வந்தேன். உன் வீட்டு பக்கத்துக்குள்ள போன உடனே அங்க ஒரு தெய்வம் இருந்து வாசல்ல மறிச்சு நிக்கி. யாருன்னு கேட்டேன். நான் தான் முனியாண்டி, முனீஸ்வரன் ஒரு சாமி. புரியுதா? இப்போ அந்த சாமிகிட்ட கேட்டேன், ஏப்பா அந்த குடும்பத்தில் அந்த பிரச்சனை இருக்குன்னு கேட்டேன். மூணு வருஷ காலமா உன் பிள்ளைகளுக்கு தொழில் இல்லாம மனவேதனையோட வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தரணும். சென்னையில வேலையா, வெளிநாட்டில் வேலையா, அரசாங்கமா தனியாராங்கிற குழப்பம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. தனியார் கம்பெனியில் ஒருத்தன் வேலைக்கு தேர்ந்தெடுத்துட்டான். அந்த சம்பளம் உனக்கு போதும். ஆறு மாதம் கழிச்சு அடுத்த பிள்ளைய இப்படி எப்படி கேட்போம். போயிட்டு வா, ஓடு.